சும்மா சொல்லப்றாது அம்மாவுக்கு முடியெல்லாம் மூள அட அறிவுகிட்டவனே நானா இந்த ஆண்டாரே இல்லடா சொல்லடா இரவு முழு நேரமும் காது வாட வேண்டியது பதுமாடை நேரமும் காது வாட நான் அகடவே வாடைது ஓஹோ இது ஆள மாடு ஹ பరగடகா அ냔 சுனியங்களா என்னது பாண்டி என்ன மாதிரியே

உனக்கு தங்க தெரியுமா இத்தனை தெரியுமா வேணா உணச்சு பாரு ஆமா தங்க தங்கண்டா நான் ஒண்ணும் பொய் சொல்ல மாட்டேன் இதுவும் தான் இது வயிற தெரியுமா அது மட்டும் இல்ல நெல்லு காசு நான் நாலாயிரம் ரூபாய் பழவே வாக்காத பழவே நூறு ரூபா நோட்டு பாரு அது மட்டும் இல்ல இப்பவும் நான் வரும்பாய்ல

காட்சி இறக்கணும் வெந்நீரை காட்சி இறக்கி தாஞ்சு ஓஞ்சு வந்தா அத்தே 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 சரி சரி நீ சொல்ற மாதிரி எல்லாம் நடந்துக்கணும்னா நான் அப்புறம் ஒரு வேலை தான் வரலன்னா வற்புறுத்தாதரா விட்டுறா ஐயோ கடவுளே வாய கொடுத்தவன் வார்த்தையை குடுக்காம முட்டி இவனுக்கு எல்லாம் பொண்ணா கிடைக்க போகுது தந்தை கடைக்கு போனா ஆடு மாடு மாதிரி எத்தனை பொண்ணு கிடைக்கு அதே தான் பச்சை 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 காசை நீட்டுனா கருத்தை தாரா நீட்டுது காசுக்கு ஆசைப்பட்டு வர்றவ என்ன பொருஷான்னு மதிப்பாளா மிதிப்பா மிதிப்பா விளக்க மாத்து எடுத்த நாளு சாத்த சாத்துக்குறா ஏங்க என்ன இப்ப நம்ம பொண்ணு பார்க்க போறோமா இல்ல விளக்க மாத்து பார்க்க போறோமா ஐயா அப்ப இந்த வீட்டுக்கு விளக்க மாத்துக்கு ஒரு பொண்ணு வருது ச்சி விளக்கத்த இருக்கு வீடு கூட்டியிருக்கு இந்த வீடா கூட்டியிருக்கு இந்த வீடா கூட்டிதான் இந்த வீடு கூட்டியிருக்கு நின்று தா குடுங்க இப்ப அத போட்டே. எல்லாரே எல்லாரும் கூடி கிடக்கு. ஏமா நீங்க பொண்ணு பத்தி பண்ற விஷயத்தை யாரையாவது சொன்னீங்களா? ஆமா இந்த மனைவி கிட்ட சொல்லணும் சார். மனைவி காரிட்ட சொன்னா முனிதுப வரக்கலாம் மைக்க வச்சு சொல்ல மாதிரி தானா? இன்னைய ஊரு மூட தெரிஞ்சிருக்கும். அதனால ஃபுடெல்லாம் கூடி இருக்கு. இந்த புடிதெல்லாம் போளே கொஞ்சம் அமுக்குற மாதிரி ஒரே அமுக்க அமுக்கவனா. ஓஹோ அப்படியா? ஏய் போடா ஆடி. நான் போறேன்.

சாட்சிக்கு கட்டு ஒரு குழந்தைய வேற குடுத்துட்டு போயிருக்காரு அம்மா உங்க வீட்டுக்காரர் வேலைக்காரியோட ஓடி போனத பத்தி ஊர்ல என்ன தெரியுமா பேசிக்கிறாங்க என்ன பேசிக்கிறாங்க அவர் ஓடல நீங்க முட்டி முட்டியா தட்டி அவரை கொண்டுட்டீங்கன்றாங்க எனவே நான் கொண்டுட்டா இல்ல இல்ல ஊர்ல அப்படி பேசிக்கிறாங்க ஏமா நீங்க அவரோட பழனிமலைக்கு சுவாமி தரிசனத்துக்கு போனீங்கல்ல ஆமா வெத்தல தட்டோட இறங்கி வந்தீங்கல்ல ஆமா அப்ப அடிவாரத்துல ஒரு பொண்ணு எடுப்பா துடிப்பா நின்னுச்சு இல்ல

வாங்கنا பணம் இப்ப அசல வட்டி வா சேர்த்து 5000 நிக்குது தயா முதல்ல கரண சுரே அப்புறமே கல்யாணம் பண்ணடுத்துني உன் சால்ல வென்னால உடறம்மா கல்யாணத்துக்கு மட்டும் நிதி இருக்க கண்ணை காத்துக்கிறது கைய பேசிிறதுன்னா இந்த ஆண்டಾಟ ஒன்னு நடக்காது என் கரண கொடுத்துட்டு அப்புறமே கல்யாணம் பண்ணவிரு பா வாட மரத்துக்கு பாக்கி வச்சிட்டு வந்திருக்கான் பயின்தே நேரத்துல பார்த்தேன்னா அவன் எங்க போவான் ஆதிசேரி

நினச்சு பார்த்துட்டு இருக்கேன் நேர்லையா பாருங்க வந்து மாதிரி

ஒழு போய் மாத நிலத்த போட்டு என் கவனம் எல்லாம் அவன் மேலேயே இருக்கு கண்டுபிடிச்சு தண்டிக்கிறத கட்டி வச்சு வாங்குறேன்

என்ன கேள்வி இது எட்டு நின்னா காதல் தான் வரும் விட்ட போனா பண்ணிக்கலாம் ரொம்ப எனக்கு இது போனவே இல்லை நம்பி அப்பன் பொண்ணு